இவர் எதுக்கு இப்போ கால் பண்ணுறாரு? ஹலோ.
ஹலோ, என்ன பண்ணுற? ரெஸ்ட் எடுக்கிறியா?
ஆ ரெஸ்ட் எடுக்கிறேண்ணா. காலையிலேருந்து எவ்வளோ வேலை இருக்குது, என்னமோ ரெஸ்ட் எடுக்கிறியான்னு கேட்குறேன். மூணு வேளை சாப்பாடு செய்யணும். சாப்பாடு செஞ்சால் அந்த யானைலாம் விழும், அதெல்லாம் கழுவி வைக்கணும். அப்புறம் துணியை ஊற வச்சு துவைக்கணும். துவைச்ச துணியை எடுத்து போய் காய போடணும். இதில் வேற பசங்களை ஸ்கூலுக்கு கிளப்பி அனுப்பணும். அப்புறம் சாயந்தரம் போய் கூட்டிகிட்டு வரணும். உங்கள் இதில் வேற உங்கள் அப்பா அம்மாவுக்கு நடு நடுவில் டீயை போட்டு கொடுக்கணும்.
வேற சுத்தணும்.
வீட்டெல்லாம் கூட்டி பெருக்கணும். பெருக்கிட்டு அப்புறம் துடைக்கணும். அப்புறம் பசங்க சாயந்தரம் வந்ததும் அதுங்களுக்கு ஸ்நாக்ஸ் வேறு செய்யணும். இவ்வளோ செஞ்சுட்டு இருக்கேன். இப்போ கூட கால் வலிக்கு நின்று எவ்வளோ யானை தெரியுமா, எல்லாத்தையும் நான் மட்டும் தான் கழுவிட்டு இருக்கேன். உங்கள் அம்மா அங்கே உட்காந்து டிவி தான் பார்த்துட்டு இருக்காங்க. அசால்ட்டாக கேட்குற, ரெஸ்ட் எடுக்கிறியான்னு.
அப்படியா? சரி சரி, வேலையை பாரு. ம்.
சரி, நீ எப்போ வருவ?
நான் வந்து ஒரு மணி நேரம் ஆகுது, பின்னாடி திரும்பி பாரு.